நில்லு பொன்னி,
ஐயோ, தோட்டத்துக்கு வந்துட்டியா? இனி நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா?
நீ நிம்மதியா இருக்கிறேன்னு சொல்லு, நான் விட்டேன். அதெல்லாம் சரியா, அதெல்லாம் போகுது. நான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்னு நம்ம மாரியம்மாட்ட போய் வேண்டிக்கிட்டு பிரசாதம் எடுத்துட்டு வந்தேன். இந்தா பிரசாதம் வச்சுக்க.
குங்குமத்தை ஏன்கிட்ட கொடுக்குற?
நீயா வச்சுக்கிறியா இல்லை நான் வச்சு விடட்டுமா?
வச்சது போதுமா இல்ல இன்னும் வைக்கணுமா?
வெய் பொண்ணு வெய், உன் கை என் கண்ணத்துல பட்டுக்கிட்டே இருக்கணும். வெய் இன்னும்.
ஐயோ டேய், நீ எப்படி சொன்னாடா புரிஞ்சுப்ப? உன்கிட்ட கத்து கதறணுமா, இல்ல கையெடுத்து கும்பிடணுமா, இல்ல உன் கால விழுந்து அழணுமா? சொல்லுடா, எப்படி சொன்னா நீ புரிஞ்சுப்ப?
நீ என்னை ஏத்துக்கிறமுன்னு சொல்லு பொண்ணி, நான் என்னையவே புரிஞ்சுக்கிறேன் பொண்ணி.
தன்னையே புரியாதவனுக்கு அடுத்தவங்க கஷ்டம் எப்படி புரியும்?
நான் புரிஞ்சனாலதான் பொண்ணி உங்ககிட்ட போராடிக்கிட்டு இருக்கிறேன். உங்ககிட்ட
நானும் போராடிட்டு தான்டா இருக்கேன்.
எதுக்கு இந்த போராட்டம்?
இது என் வாழ்க்கை போராட்டம், உனக்கு புரியல.
இது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நான் கொடுக்கணும்னு இது ஏன் போராட்டம்? அது உனக்கு புரியல.
ரெண்டு பேருக்குமே புரியல, விட்டு அதான் நல்லது.
புரியாத மாதிரியே பேசுறியே பொண்ணு.
புரிஞ்ச மாதிரியே பேசுறிய கதிர்.
பொண்ணு, நீ கீழே தூக்கி இந்த குங்குமத்தை எடுத்து உன் நெத்தியில வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிற?
வயல கெடுக்கிற அருவாள் எடுத்து ஏன் கழுத்தை நானே வெட்டிக்க எவ்வளவு நேரம் ஆகும் நீ நினைக்கிற?
அறுத்துடு அறுத்துடு அறுத்துடு. உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும்னு துடியா துடிக்கிறேன்டி, துடியா துடிக்கிறேன். நீ ஏன் கழுத்தை அறுக்கிறங்கிறியா? அறுத்துடு, நான் செத்து போறேன். இதே இடத்துல நான் செத்து போறேன்.
பழிகாரியா வாழ்றனா கொலகாரியா வாழணும்னு இதான் ஆசையடா?
இது ஏன் ஆசை இல்லடி, உனக்கு என் மேல ஆசையே இல்லடி.
சத்தியமா இல்லடா. போதுமா சாமி, உன் மேல சத்தியமா எனக்கு ஆசை இல்ல, போயிரு.
உனக்கு மனசே இல்ல, அந்த மனசுக்குள்ள நானும் இல்ல, மனசாட்சியே இல்லடி, நீ மனசே இல்லடி.
ஆமாண்டா, ஆனா எதுவுமே இல்லாத மிருகந்தா, எப்படி வேணாலும் வச்சுக்கோ. இப்ப எடுத்து காலி பண்ணு.
பொண்ணு முடியல பொண்ணு, என்னால முடியல பொண்ணு.
ஐயோ கதிர், எல்லாமே முடிஞ்சு போச்சு கதிர், எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஏய் இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நீ இருந்த உன்னை அடிச்சே போட்டுருவேன்.
அடி அடி, இப்ப அடிச்சியே அதே மாதிரி அடிச்சு கொண்டு கொண்டு நான் செத்து போயிடுறேன். வயல விளைஞ்ச கதிர் அடிச்சா நெல்லு கொட்டுண்டி, நெல்லு கொட்டும். இந்த கதிர் அடிச்சா கண்ணீர் தாண்டி கொட்டு, கண்ணீர் தான் கொட்டு.
ஏ வாடி போ. பொன்னி நல்லா இரு, நல்லா இருடி, நீ நல்லா இரு, நல்லா இரு.
கதிர், ஏன் நெத்திய நெரிக்கணும்னு நீ நினைச்ச, ஆனா நீ நிம்மதியா வாழணும்னு நான் நினைச்சேன். நீ சொல்ற மாதிரி எனக்கு மனசு மனசாட்சியும் இல்லடா. அப்படி இருந்தா அதுல நீ தாண்டா இருந்திருப்ப. அதனாலதான் அதை நானே கொன்னுட்டேன். பொத்தி வச்ச மல்லிகை மொட்டா நான் உன் மனசுல வாசம் விட்ட மலரா இப்ப நான். கதிர்.
உன்னை எண்ணித்தானே மஞ்ச குளிச்சே, ரெட்டச்சட போட்டு பின்னி முடிச்சே, அது கலைஞ்சு போனதே, தங்கம் கரைஞ்சு போனதே, மனம் ஆறாதே உன்னை சேராதே, இவ கோலம் போட வாசல் இல்லையே. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு வாடுதடி வாசனை கெட்டு, மாலையோடு சேரவில்லையே. மாலையாகும் ஆசையோடு ஆளானதே இன்று பாழானதே, ஆளானதே இன்று பாழானதே.